என் அன்புக்கும் மரியாதைக்குரிய மக்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் எல்லா யூடியூப் சேனல்களையும் பார்க்குற அன்பு சகோதர சகோதரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி பூஜை ரூமெல்லாம் இந்த பக்கம் வைங்க, அந்த பக்கம் வைங்க, இந்த திசையில் வைங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் அந்தந்த சாமிக்கு உரிய நாட்களை சொல்லி, இந்த சாமிக்கு இந்த நெய்வேத்தியம் பண்ணுங்க, அந்த நெய்வேத்தியம் பண்ணுங்க, நல்லது நடக்கும், இப்படி பண்ணால் நல்லது நடக்கும், அப்படி பண்ணால் நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம காசு இருக்கிறவங்க பண்ண முடியும், வசதியானவங்க பண்ண முடியும். அன்றாட கூலி வேலைக்கு போகிறவங்க பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஒரு 10க்கு 10 ரூமில் இருக்கிறவங்க பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கான பதிவு தான் இது. யூடியூப் சகோதர சகோதரிகளே, இது உங்களை அவமரியாதை பண்ணுறக்காக இல்லை, இல்லாதவங்களுக்காக சொல்கிறது. நான் சொல்கிறது ஏதாவது